அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கான சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்திட தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான தகவலை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் கீழ் ஒரு ஆசிரியர் எக்ஸாம் எழுதாம அரசு பள்ளியில பணிபுரிய முடியாது அப்படின்னு சட்டம் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டெட் அப்படின்ற ஒரு எக்ஸாம் வச்சு அந்த எக்ஸாமோட அடிப்படையில வேலை எடுத்தாங்க. திரும்பி என்ன பண்ணாங்கன்னா டெட்டுக்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்னு ஒன்று வச்சாங்க, நியமன தேர்வுன்னு ஒன்று. இப்போ என்ன சொன்னாங்கன்னா செப்டம்பர் மாதம் என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு டெட் எக்ஸாமில் எல்லா ஆசிரியர்களும், அதாவது பணியில் உள்ள ஆசிரியர்கள் கண்டிப்பாக வந்துட்டு வெற்றி பெற்றால் மட்டும்தான் வந்துட்டு அவங்களுக்கு ப்ரமோஷனோ இல்லை அவங்க ஹையர் ப்ரமோஷனோ இல்லை வந்துட்டு அந்த வேலையை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தேவை. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் போஸ்டிங்க்கு போனவங்களுக்கு கண்டிப்பாக தேவைன்னு சொல்லியிருந்தாங்க. தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு சீராய்வு மனு வந்து கொடுத்தாங்க. அதோட தீர்ப்பு வெளியிடப்பட்டதை தொடர்ந்து இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு விஷயத்தை வந்து ஆணையாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதம், ஜூலை மாதம், டிசம்பர் மாதம் மூன்று முறை வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு, சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துறதுக்கு உரிய அறிவிக்கைகளை ஆசிரியர் தகுதி தேர்வு வெளியிடுறதுக்கு அனுமதியை கொடுத்து ஆணை வந்து வெளியிடப்படுகிறது. பள்ளிக்கல்வி மற்றும் தொடக்க கல்வி இயக்குநர்களின் கருத்துக்களை பரிசீலனை செய்து அவற்றை ஏற்று தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்காக மட்டும் முறைப்படியான ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூணு தடவை நடத்த போறாங்க. ஜனவரி, ஜூலை, டிசம்பர். இந்த தேர்வுல வெற்றி பெறலை அப்படின்னா ஆசிரியர்கள் அதுக்கப்புறம் இந்த ரிசல்ட்டை வந்து பரிசீலனை செஞ்சு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அதற்கேற்ப எத்தனை முறை வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தலாம் அப்படிங்கிறதையும் முடிவு செய்யலாம் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்க, ஓகே. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் த்ரீ டைம்ஸ் கண்டக்ட் பண்ண போகிறாங்க special TET exam for only appointed teachers who are working in government and government aided school. Thank you. மேலும் அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.